வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை புலிகளுக்கு காப்பகம் இரண்டாம் கட்டமாக தாவர உண்ணிகள் கணக்கெடுப்பு தீவிரம். ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிக்குட்பட்ட ஆறு வனச்சரகங்களில் புலிகள் கணக்கெடுப்பு கடந்த 3 நாட்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இதில் 64 நேர்கோட்டு பாதைகள் அமைக்கப்பட்டு வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனைமலை புலிகள் காப்பகம் பொள்ளாச்சி வனச்சரக பகுதிக்குட்பட்ட மணியன் சோலை வனப்பகுதியில் 3 நாட்கள் மாமிச உண்ணிகள் மற்றும் 3 நாட்கள் தாவர உண்ணிகள் கணக்கெடுக்கப்பட்டு வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும். குறிப்பாக தாவர உண்ணிகள் கணக்கெடுப்பில் யானைகள், மான், காட்டெருமை உள்ளிட்ட விலங்குகளை எச்சங்கள், நகக்கீறல்கள், வன விலங்குகளின் வழிபாதைகளிலும் தொலைநோக்கு பார்வை கொண்ட கேமராக்கள் மூலம் மலைகளில் தென்படும் விலங்குகள் குறித்தும் மேலும் செல்போனில் தென்படும் விலங்குகள் குறித்து பதிவு செய்யப்படுகிறது. பொள்ளாச்சி வனச்சரகர் ஞான பாலமுருகன் கூறுகையில், ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிகளில் பொள்ளாச்சி, வால்பாறை, மானாம்பள்ளி, உலாந்தி உள்ளிட்ட வனப்பகுதிகளில் வருடந்தோறும் புலிகள் கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. தற்போது பொள்ளாச்சி வனச்சரக பகுதிகளில் புலிகள் கணக்கெடுப்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 3 நாட்கள் மாமிச உண்ணிகள் மற்றும் தாவர உண்ணிகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும். இதில் புலி, சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, யானைகள், காட்டெருமைகள், மான் இன வகைகள் என வன விலங்குகளின் நடமாட்டம் வனப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி கேமராக்களில் பதிவு செய்யப்பட்டு விலங்குகள் சேர்த்துக் கொள்ளப்படுகிறது என தெரிவித்தார். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.